ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் ஹெர்பல் எண்ணெய் தாங்க தயாரிக்க போகிறேன். அதுக்கு தேவையான பொருட்கள்லாம் பாருங்கள். கருகாப்பில், பெரிய நெல்லிக்காய், மருதாணி இலை, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா செம்பருத்தி பூ, செம்பருத்தி இலை, கரிசலாங்கண்ணி எல்லாமே உருவி கழுவி நீட்டாக நெய்யில் காய போட்டு வச்சுருக்கேங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கத்தாழைங்க, அதையும் எடுத்து வச்சுருக்கிறேன். அது ஜெல் தான் நம்ம போட போகிறோம். இங்கே பாருங்கள், கரிசலாங்கண்ணி இப்படி தாங்க இருக்கும். அதை நம்ம இலையை மட்டும் யூஸ் பண்ணிக்கலாங்க, வேறு எதுவும் வேண்டாம். எல்லாமே இது பண்ணதுக்கப்புறம் ஒரு பெ கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் போட்டுக்குங்க. ஒரு ஸ்பூன் பார்த்திங்கன்னா வெந்தயம் ஊற வச்சு வச்சுருக்கிறேன், அதையும் இது கூட ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நெல்லிக்காய் பார்த்திங்கன்னா ஒரு நாலு நெல்லிக்காயை கழுவி கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இந்த எண்ணெய் வந்து ஹெர்பல் எண்ணெய் வந்து தாங்க நான் எப்போவுமே இப்படி தான் தயாரிப்பேன். ரொம்ப நல்லாயிருக்கும், நல்லா மணமாகவும் இருக்கும், ஒரு மாதத்து வரைக்கும் நல்லா இருக்குங்க. பாருங்கள், க கருகாப்பில் அது ஒரு மூணு நாலு கைப்பிடி அளவு போடுறேங்க. ஈரம் இல்லாமல் போட்டுக்குங்க, அதனால தான் நான் துணியில் காய வச்சு போடுறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா செம்பருத்தி இலை, செம்பருத்தி பூ, கரிசலாங்கண்ணி எல்லாத்தையும் போட்டு நல்லா இந்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. தண்ணி ஊற்றாமல் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய்ங்க ஒரு லிட்ருங்க, ஒரு லிட்ரு எடுத்து வச்சுக்கோங்க. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும், அப்போ தான் நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு வடைச்சட்டி வச்சுங்க, இரும்பு வடைச்சட்டி இல்லைன்னா நார்மல் வடைச்சட்டி வச்சு நல்லா காஞ்சதுக்கப்புறம் எண்ணெயை ஆட் பண்ணிக்கலாங்க. ஒரு லிட்டர் எண்ணெய் எடுத்திருக்கேன். எண்ணெய் எல்லாத்தையுமே ஃபுல்லாக ஊற்றி நல்லா தேங்காய் எண்ணெய் காயிட்டுங்க. நல்லா காஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த அரைச்ச பேஸ்ட்டு இது கூட ஒவ்வொன்றா ஆட் பண்ணிக்கலாங்க. கொரகொரப்பாக அரைச்சிங்கன்னா போதும். நல்லா இந்த மாதிரி வெடிச்சு வருங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் பார்த்து நீங்கள் சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சுட்டு இதை ஆட் பண்ணிடுங்க. ஆட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி விட்டுருங்க. நல்லா பொரிஞ்சு வருங்க. பாருங்கள், எண்ணெய் பாருங்கள் எப்படி நல்லா கொதிக்குதுன்னு பாருங்கள். நல்லா கொதிக்கணும், கட்டிகள் இல்லாமல் கொதிக்கணும். எல்லாத்தையுமே ஆட் பண்ணதுக்கப்புறம் ஒரு கரண்டி வச்சு நம்ம வந்து இதைய கட்டி இல்லாமல் கலக்கி விட்டுக்கலாங்க. கட்டி இருந்தால் அப்படியே பிடிச்சிக்கும், அதனால தான். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கொதிக்கட்டும். நல்லா வாசனை வருங்க, நல்லா மணமாக வரும். ஒரு கரண்டி வச்சு இப்படி கட்டி இருந்ததுன்னா அதை நான் நீங்கள் உடச்சி விட்டுக்குங்க. சிம்மிலேயே வச்சு பண்ணுங்க. நல்லா இந்த மாதிரி கொதிக்கட்டும். எல்லா கட்டிகளையும் நல்லா கரைச்சி விட்டுருங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா சிம்லேயே வச்சு நல்லா கொதிச்சுக்கிட்டே இருக்கட்டும். ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் டுவெண்ட்டி மினிட்ஸ் கொதிக்கணுங்க. இங்கே பாருங்கள், நல்லா கொதிச்சு வரும். அந்த தழை நம்ம போட்டோம் இல்லையா, அந்த பேஸ்ட்டு அந்த கலரே மாறி வருங்க. பாருங்கள், ஆல்மோஸ்ட் நல்லா மாறிடுச்சு, நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க.
ஆஃப் பண்ணி இங்கே பாருங்கள், நான் ஃபுல் ஃபீல்டில் வச்சு ஆஃப் பண்ணிவிட்டு அப்போது நல்லா கொதிச்சுட்டு தான் இருக்குது. இது நல்லா ஆன ஆறுனதுக்கப்புறம் ஒரு சில்வர் பாத்திரத்தில் ஊற்றிங்க, ஒரு மூடி போட்டு நீங்கள் ஒரு ரெண்டு நாள் அப்படியே வச்சுருங்க. ரெண்டு நாளுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கலாங்க. இங்கே பாருங்கள், ரெண்டு நாளுக்கு அப்புறம் நான் எடுக்கிறேன். நல்லா எசன்ஸ் எல்லாம் இறங்கிடுச்சு. அரை லிட்ரு எண்ணெய் தாங்க வரும். ஒரு லிட்ரு எண்ணெய் காய்ச்சினா இங்கே பாருங்கள், நான் ஒரு கண்டெய்னரில் ஊற்றி வச்சிட்டோம்னா ஒரு மாதத்துக்கு அப்படியே இருக்கும். நல்லா மணமாகவும் இருக்கும். முடி நரைச்ச முடி வராது, முடி நல்லா கருப்பாகும், நல்லா வளரும். ஸோ இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள்.